செம்பனார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் சங்கரன்பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்று மிதிவண்டிகளை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் சங்கரன்பந்தல் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பூம்புகார் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு செம்பனார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 170 மாணவிகளுக்கும் சங்கரன்பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 61 மாணவிகளுக்கும் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
சார், இங்க பாருங்க சார்.